ஓம் Muruga. கந்தபுராணத்தில் விநாயகருக்கு விகட சக்கர விநாயகர்னு எப்படி பேர் வந்ததுன்னு ஒரு கதை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தக்ஷனோட யாகம் வந்து அழிந்த பொழுது விஷ்ணு பகவான் அவரோட சுதர்சன சக்கரத்தை விடுறாரு. அதை வந்து வீரபத்திர கடவுளோட கபால மாலையில் இருந்த ஒரு வெண்டலை, வெண்டலைனா ஒரு மண்டையோடு அது வந்து அந்த சுதர்சன சக்கரத்தை வந்து கவ்விக்கிடுது. ஸோ அப்போ விஷ்ணு பகவான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவரோட சேனாதிபதி விடுவசேனன் கிட்ட வந்து ஒரு ஆணையிடுறாரு, போய் அந்த சுதர்சன சக்கரத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு. அப்போது அவர் விடுவசேனன் என்ன பண்ணுறாரு, காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து அதை வந்து பூஜை பண்ணி தவம் பண்ணுறாரு. அப்போது வீரபத்திர கடவுள் வந்து அவர் முன்னாடி தோன்றுறாரு. அவர் வந்து இவர்கிட்ட கபாலம் கவ்விய மண்டை சுதர்சன சக்கரத்தை வந்து கேட்குறாரு. அதுக்கு வீரபத்திர கடவுள், அது கபாலத்துக்கிட்ட இருக்குது, அது எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீ கபாலத்துக்கிட்டேயே கேட்டு வாங்கிக்கோங்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ வந்து ஒரு விகட கூத்துன்னு சொல்லி ஒன்று வந்து ஆடுறாரு. அது வந்து எப்படின்னா, கை காலெல்லாம் வந்து வளைச்சி, மூக்கு, கண், காது இதெல்லாம் சுருக்கி வந்து ஆடுறாரு. அப்போது அதை பார்த்துட்டு அங்கே இருக்க எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க. அப்போது அந்த கபாலமும் வந்து அந்த வெண்டலை வந்து சிரிக்குது. அப்போது அந்த சக்கரம் வந்து வெளியில் விழுந்துருது. இதை பார்த்த விநாயகர் யாருக்கும் தெரியாமல் நைஸாக போய் அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அமைதியாக உட்காந்துக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த விடுவசேனன் வந்து விநாயகர் முன்னாடியும் வந்து அதே மாதிரி விகட கூத்தாடுறாரு. இதில் மகிழ்ந்த விநாயகர் வந்து அந்த சக்கரத்தை வந்து விடுவசேனன் கிட்ட ஒப்படைக்கிறாரு. இந்த நிகழ்வால தான் வந்து விநாயகருக்கு வந்து விகட சக்கர விநாயகர் அப்படிங்கிற பேர் வந்து வந்தது.